என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
electrol bonds வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க பாஜக, பிற கட்சிகளும் வந்து நிறைய நிதி வாங்கியிருக்கு, electrol bonds வந்து நாட்டுக்கு கேடு, இதெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. நாம் அதை பற்றியே நாம் பேச போகிறோமா அப்படிங்கிறத விட முதல்ல இந்த electrol bonds அப்படின்னா என்ன அப்படின்னா கட்சியை நிதி திரட்டுறது. கட்சிக்கு நிதி திரட்டுறதான் இந்த electrol bonds அப்படிங்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வராங்க. எல்லா காலகட்டங்கள்லேயும் எல்லா கட்சிகளும், நீ வந்து இதில் வந்து திமுக வந்து தவறு செய்யலை, அதிமுக தவறு செய்யலை, பிற கட்சிகள் காங்கிரஸுகள் தவறு செய்யலை, bjp மட்டும்தான் கட்சி நிதியை வந்து இந்த மாதிரி திரட்டி வச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதா அப்படிங்கிறதும் ஒரு கொஸ்டின் தான். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அது இல்லை. எல்லாருமே வந்து கட்சி நிதி அப்படிங்கிறது திரட்டுறாங்க. இன்றைக்கி போஸ்டரில் மட்டுமே கட்சியாக இருக்கிற நாம் தமிழர் கெட்ட கேடு அவங்க கூட திரள் நிதி அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் எல்லாம் ரெடி பண்ணி துளி நிதி, திறன் நிதி, ஆற்று நிதி, மயிறு நிதி, மங்காய நிதின்னு எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாங்கி வாங்கி அவன் பிள்ளைக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் அவனுக்கும் சொகுசாக அந்த பணத்தை எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்த முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போது ஏன் bjp யை மட்டும் காரணம் பண்ணுறாங்க? bjp வந்து ஆறாயிரம் கோடி வந்து electrol bonds மூலிமா கட்சிக்கு நிதி பெற்றிருக்கிறாங்க, அது வந்து தவறு அப்படின்னு பக்கம் பக்கமாக டைலாக் டைலாகாக பேசுகிறவங்க இந்த கட்சிகள் எல்லாம் பண்ணது சரியா? அப்போது நீங்கள் அதிமுக அறுநூறு கோடி வாங்கினது மட்டும் சரியா? அப்போ அதுவும் தவறு தான். அப்போ காங்கிரஸ் ஆயிரம் கோடிக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்களே, அது அதுவும் தவறு தான். திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்தி நானூறு கோடி, இது மாதிரி பிஜு ஜனதாதளம் நானூறு கோடிக்கு மேலே, இந்த மாதிரி எல்லாருமே வாங்கியிருக்கிறாங்க. bjp மட்டுமே ப்ளேம் பண்ணுறாங்க, என்னமோ இவங்கெல்லாம் யோக்கியவான்கள் போல், பாஜக மட்டும்தான் தவறு செஞ்சது போலவும் சித்தரித்து பேசுகிறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கட்சி நிதி திரட்டுறது இன்னைக்கு இல்லை, ஆண்டாண்டு காலமாக ஒரு பாலம் வந்து கட்டுறாங்க. அந்த பாலத்தோட டெண்டர் போகுதுன்னா அந்த டெண்டருக்கு எங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, இது வந்து எப்பயும் நடக்கிறது தான். இந்த டெண்டருக்காக நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறீங்க, கட்சிக்கு என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்ப கேட்பது உண்டு. அந்த டெண்டருக்காக கட்சிக்கு ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ஒரு செலவு பண்ணுற ஒரு பாலம் கட்டுறான் அப்படின்னா அதில் ஒரு பத்து கோடியோ இருபது கோடியோ கட்சி நிதி அப்படின்னு கேஷாக கொடுப்பாங்க. இதை ஒரு சிலர் வந்து காட்டுவாங்க, கணக்கில் காட்டுவாங்க, கருப்பு பணமாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்கு வரி எங்கன்னாச்சு ஏதாச்சுன்னு வருமான வரி சோதனை இதெல்லாம் நடக்கும். இந்த electrol bond விஷயத்தில் இந்த விஷயங்கள் வந்து எல்லாமே சட்ட ரீதியாக போனதுனால இன்றைக்கி வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து ஒவ்வொரு கட்சியும் பெறுது. ஆனால் அந்த கட்சிக்கு அந்த நிதியை பற்றி நம்ம பேசவே முடியாத அளவுக்கு, அதாவது திருட்டை சட்டப்பூர்வமாக்குனது பாஜக. அது தவறானா? அது கண்டிப்பாக தவறு. electrol bonds அப்படிங்கிற விஷயத்தை bjp கொண்டு வந்தது தான் மிகப்பெரிய தவறு. அப்போ இவங்கெல்லாம் வாங்கினது தவறு இல்லையான்னா, இது ஏற்கனவே நடந்துட்டு இருந்தது தான். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் செய்யலை. நீங்கள் கட்சிக்கு சீட்டு வந்து ஒரு அதிமுகவிலையோ திமுகவிலையோ கூட வச்சுப்போம். நீங்கள் வந்து நேஷ்னல் லெவலில் பேசுறதுனாலும் தமிழ்நாட்டு லெவலில் திமுகவில் ஒரு சீட்டு, DMK க்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்குறோம், இல்லைன்னா அதிமுகவில் வாங்குறோம், ஏதாவது ஒரு கட்சியில் வாங்குறோம் அப்படின்னா அவங்க முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்ன, தொகுதிக்கு எவ்வளோ செலவு பண்ணுவேன், கட்சிக்கு எவ்வளோ நிதி கொடுப்பேன், இது ரெண்டத்தையும் நம்ம பாஸ் பண்ணாதான் அடுத்தது வந்து வந்து உன்னுடைய திட்டம் என்ன, கட்சி கட்சியோட கருத்துக்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்பாங்க. அப்போது இந்த தொகுதிக்கு செலவு பண்ணுற காசு நீ ஜெயிக்கிறதுக்காக செலவு பண்ணுற, கட்சி வளரணும், நீ ஜெயிச்சாதான் கட்சி வளரும், எம்எல்ஏ வரும், ஓகே. அதே மாதிரி கட்சிக்கு நிதி கொடு கொடுப்ப எவ்வளோ கொடுப்பீங்க, கட்சி நிதின்னு ஒன்று இருக்குல்ல, அது எவ்வளோ கொடுப்பீங்க, அதை வந்து எப்போ கொடுப்பீங்க, இதையும் கேள்வியாக கேட்பாங்க. அப்போ இதெல்லாமே வந்து ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தது தான், புதுசாக எதையும் வாங்கலை. ஆனால் இதெல்லாம் இல்லீகல் ஃபண்டு, கருப்பு பணம். கருப்பு பணத்தை ஒழிப்பேன் ஒழிப்பேன், நான் வந்து கருப்பு பணமே இல்லாத நாடாக்குவேன்னு சொன்ன modi இன்னைக்கு கருப்பு பணத்தை ஒழிச்சாரா அப்படின்னா, இந்த கட்சி நிதி திரட்டுற கருப்பு பணத்தை எல்லாத்தையும் அவர் வந்து சட்ட ரீதியாக ஒயிட் மணியாக ஆக்கியிருக்கிறார். இதுதான் அவர் ஒழிச்சது. ஆமாம், ஆறாயிரம் கோடி வசூல் பண்ணது தப்பா சரியா? நீங்கள் என்ன modi க்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு சிலர் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். நான் modi க்கு சப்போர்ட்டாகவும் பேசலை, திமுக சப்போர்ட்டாகவும் பேசலை, காங்கிரஸுக்கு சப்போர்ட்டாகவும் பேசல. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே அளவில் பார்க்க வேண்டிய ஆட்கள் தான். ஆறாயிரம் கோடி வசூல் பண்ணது modi வசூல் பண்ணாங்க, என்னென்ன சூழலில் வசூல் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா எல்லா சூழல்களும் எனக்கு தெரியும். ஒரு நகைக்கடையில் திருடனுக்கு திருடுவதற்கு நாமளே திட்டம் தீட்டி அதற்கான வழியை வகுத்து அவன் ஈஸியாக நகைக்கடைக்கு உள்ளே போயிட்டு திருடிட்டு வா, நீ வந்து இவ்வளோ மட்டும்தான் திருடணும், இதுக்கு மேலே திருடக்கூடாது, அதாவது டெய்லி ஒரு பவுனு தான் திருடணும், அதுக்கு மேலே திருடக்கூடாதுன்னு நீ சொன்னீன்னா உள்ளே போகிற திருடன் கரெக்டாக ஒரு பவுனை மட்டும் திருடிட்டு வருவானா? இதெல்லாம் அவனே திருடன். இப்போ அவனுக்கு வந்து சட்ட ரீதியாக ஒரு ஒரு சரியான ஒரு போக்கு போட்டிருக்கிற அப்படிங்கும்போது எல்லா கட்சிகளும் எவ்வளோ எவ்வளோ நிதி திரட்ட முடியுமோ அவ்வளோ திரட்டி தான் ஆகணும். ஏன்னா அரசாங்கம் கொடுத்த சட்டம், அப்போ அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதுல தவறே கிடையாது. அப்போது இந்த காங்கிரஸில் காங்கிரஸ் மற்ற எல்லா கட்சிகள் வசூல் பண்ணதும் தவறு, அவங்க வந்து தவறான வழியில் வசூல் பண்ணிட்டாங்கன்னு நீ யாரு மேலேயும் குற்றச்சாட்டை வைக்க முடியாது. இன்னொன்று, இவங்க முதல்ல இருந்தே எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்ததிலிருந்தே இந்த எல்லா கட்சிகளும் electrol bonds விஷயம் ரொம்ப கேடுகட்ட விஷயம். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து வேஸ்ட்டு, அது கொண்டு வரக்கூடாது, அதனால் நிதிநிலை ரொம்ப பாதிக்கும், நிறைய பேர் இந்த மாதிரி தேவையில்லாத வசூல் வரும், இல்லைன்னா அது யாரை யார்கிட்ட இருந்து வருது அப்படின்றதெல்லாம் காட்டணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கட்சி நிதின்னு வாங்கினா அதை ஒயிட் மணியாக மாற்றணும் அப்படின்னா இவங்க கிட்ட இருந்து எனக்கு இந்த விஷயத்துக்காக இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு அந்த கட்சி வந்து ஆண்டாண்டு வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும். இப்போ அதை பண்ண தேவையில்ல, காட்ட தேவையில்ல, யார்கிட்ட வந்ததுன்னு சொல்லவும் தேவையில்லைன்னு நீங்கள் ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறீங்க. அப்படிங்கும்போது அது நம்மளுக்கு ஒரு திருட வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ கட்சி நிதி திரட்டுறதுக்காக மட்டும் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பண்ணி கட்சி நிதியை மட்டும் திரட்டி ஏதாவது வந்து புதுசாக கொடுக்குற செயல் திட்டங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கு நீங்கள் கொடுத்து அது மூலிமா நீங்கள் பெற்றிருக்கிற இது எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் நடக்கிற விஷயங்கள். இதெல்லாம் அப்நார்மலான விஷயங்கள் பல இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டில் தொடங்கின கோவிட் நைன்டீன், இந்த கொரோனா வைரஸால் எவ்வளவோ பேர் இந்தியாவில் செத்தாங்க. ஆனால் இந்த கொரோனா வைரஸ்க்கு வந்து தடுப்பூசி கண்டுபிடிக்கல, கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்னு அந்த ஃபஸ்ட்டு வேவ் போகிற வரைக்குமே நம்மளுக்கு யாருக்கும் தடுப்பூசி கொடுக்கல. செகண்ட் வேவில் தான் எல்லாம் தடுப்பூசி போட்டாங்க. அப்புறம் தேர்டு வேவ்னு வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டாவது வாட்டி செகண்ட் டோஸ் போடப்பட்டுச்சு. இந்த விஷயத்துக்கும் இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் விஷயத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கா? இங்கே கோவிட்ஷீல்டு கோவேக்சின் ரெண்டு மட்டும் தான் போட்டாங்க. அப்போ அந்த கோவிட்ஷீல்டு தயாரித்த நிறுவனத்துக்கும் கோவேக்சின் தயாரித்த நிறுவனத்திலிருந்தும் மட்டும் பல கோடிகள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க அந்த சமயத்தில். அப்போது அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் யாருக்கு போயிருக்கும்? காங்கிரஸுக்கு போயிருச்சுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த இடத்துல ஆக்டிவாக இருந்த ஒரே ஒரு கட்சி ஆளுங்கட்சி. ஏன்னா அவங்க தான் ஆக்டிவாக இருந்தாகணும், அவங்க தான் மக்களை காத்தாகணும். அப்போ அவங்களுக்கு தான் அவங்க வாங்கியிருப்பாங்களா எலக்ட்ரல் பாண்ட்ஸு? சந்தேகம் வருது இல்லை? இன்னைக்கு அது விட தெரிஞ்சிடும். இருந்தாலும் அதை வாங்கினது சாட்சாத் bjp தான். எதற்காக வாங்கினாங்க? கோவிட்ஷீல்டில் கோவேக்சினும் கோவிட்ஷீல்டு ரெண்டுமே வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு ஊசி போடப்பட்டது அப்படின்லாம் சொன்னாங்க. இதில் நரேந்திர modi ஊசியை போட்டுக்கல, சும்மா ஊசி வச்சு எடுத்த மாதிரி நாடகம் போட்டாங்கன்னு நிறைய விஷயங்கள் நாம் பார்த்தோம். இந்த கோவிட்ஷீல்டுக்கும் கோவேக்சினும் தவிர உலகத்தில் வேறு யாருமே கொரோனாக்காக எகென்ஸ்டாக தடுப்பூசி தயாரிக்கலைன்னா இதை விட நல்ல நல்ல நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் இருந்தது. இதே கியூபாவை சேர்ந்த நிறுவனமும் ரஷ்யாவை சேர்ந்த நிறுவனங்களும் இருந்தது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து த இந்தியாவுக்குள்ளே ஊசி விற்பனை செய்ய அனுமதி கொடுக்கல இந்தியா. இந்த கோவேக்சின் கோவிட்ஷீல்டுக்காரங்களை இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இவங்களோட கம்பெனிஸ் எல்லாம் சொல்லி நம்ம யார் என்னன்றதை ஹிஸ்ட்ரி தொலைவதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்சது கோவேக்சின் கோவிட்ஷீல்டு. ஆனால் ரெண்டு பேரோட கம்பெனியும் தெரியும், அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மருந்து விற்பனை செய்கிற நிறுவனங்களிலிருந்து பல கோடி ரூபாய் நிதியாக பெற்று இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்து, தமிழ்நாட்டில் வந்து ச ஆராய்ச்சி நிலையம் இருக்குது, கோவேக்சினுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தடுப்பூசி கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சி நிலையமெல்லாம் இருக்குது. அதை மூடி அதை செயல்படாமல் பண்ணி இப்போ எங்கேயுமே ஆராய்ச்சி நிலையம் இல்லை. மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்தோட நிதியிலிருந்து நிதியை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துச்சு. அந்த மாநிலங்கள் கோவேக்சினோ கோவிஷீல்டோ வாங்கி தன்னுடைய மக்களுக்கு இலவசமாக கொடுத்தாங்க. உடனே அந்த modi தான் வந்து ஊசியெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாரு, modi இல்லைன்னா நீங்கள்லாம் வந்து செத்துருப்பீங்க, பஸ்பமாயிருக்கும் அப்படின்னு இந்த மணிகண்டன் அப்படின்ற ஒரு பரதேசி அவன் வந்து பணத்தை வாங்கிட்டு யாரை என்ன வேணால் செய்வான், அவன் எதை வேணால் பேசுவான். ஏன்னா பெரியார் திடலில் போய் திருமாவளவனையும் புகழ்வான், பாஜக மேடையில் ஏறி modi யையும் புகழ்வான். நான் இருக்கிறேன், modi modi யை காக்கிறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு முழக்கமிட்டிருக்கிறான் இந்த பரதேசி. இந்த மாதிரி பரதேசிகள் வந்து பணத்தை வாங்கிட்டு எதை வேணால் செய்வாங்க. இவனுக்கு கொள்கைன்ற அடிப்படை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் அரசியல் அரசியல் கருத்துக்களையோ விமர்சனங்களையோ வைக்கிறதுக்கு தகுதியற்ற நாய்கள். அப்போ இந்த நாய் வந்து நம்ம புறக்கணிக்கிறது தான் நல்லது. எதுக்காக சொல்கிறோன்னா, கோவிட்ஷீல்டை காத்தவர், சாரி கொரோனா வைரஸை காத்தவர், மக்களை வந்து ரொம்ப வந்து காப்பாற்றினவர் modi அப்படிங்கிறதெல்லாம் பொய். இந்த கொரோனாவை வச்சு எந்த அளவுக்கு வந்து bjp பணத்தை வாங்க முடியும், மக்கள்கிட்ட இருந்து எப்படி பணத்தை சுருட்ட முடியும் அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி பண்ண கட்சி எதுன்னா bjp தான். இது வரைக்கும் மக்கள் சார்ந்து மக்கள் விஷயத்தில் எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்போ மற்ற கட்சிகள் எதுவும் செய்யலைன்னா, எந்த கட்சியும் செய்யலைன்னே வச்சுக்கிட்டா கூட அவங்க மக்களுக்கு இடையூறான விஷயங்களை யாரும் செய்ய மாட்டாங்க. மக்களுக்கு முடிஞ்ச வரை நன்மை நன்மை செஞ்சு அவங்களும் பணத்தை திரட்டிக்கிட்டு அந்த மாதிரியான அரசியல் தான் இங்கே எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க அந்த கோவிஷீல்டு கோவேக்சின்காரங்கிட்ட இருந்து பல கோடி பல ஆயிரம் கோடிகளை வாங்கி அதன் மூலியமா அந்த ஊசிகளை மட்டும்தான் நீங்கள் போடணும்னு ஒரு ரூலை போட்டு மத்திய அரசாங்கம் எல்லாருக்கும் வந்து வேக்சின்ஸை சப்ளை பண்ணுது. சப்ளை பண்ணுறது எல்லாமே காசு கொடுத்து தான் மாநிலங்கள் வாங்கணும்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. சரி, காசு கொடுத்து தான் இவங்ககிட்ட வாங்கணும்னா நான் எதுக்கு கோவிஷீல்டு கோவேக்சின் மட்டும் வாங்கணும்? நான் வெளிநாட்டில் பல பிராண்ட் இருக்குது, பல தரமான மருந்துகள் இருக்குது, நான் அவங்ககிட்ட வாங்கிட்டுமான்னு கேட்டால், ஆஹா அவங்ககிட்ட நீ வாங்கக்கூடாது, நீ இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் வாங்கணும், இந்தியாவை தவிர வேறு எங்கிருந்து நீ வாங்கவே கூடாது. எப்படி? ஆனால் இதுக்கான ஃபார்முலா, இந்த விஷயத்துக்கு இந்த கோவிஷீல்டு கோவேக்சின் இந்த மருந்துக்கான ஃபார்முலாவும் இந்தியாவிலேருந்து தான் கொடுக்கப்பட்டது, இந்திய அரசாங்கத்தால் கொடுத்து ப்ரைவேட் கம்பெனி தயாரிக்கப்பட்டுங்கிறது தான் ஜீரணிக்கவே முடியா முடியாத ஒரு மனித குலத்தின் துரோகம் அப்படின்னு நாம் இங்கே பதிவு செய்கிறோம்.
எடப்பாடி அவங்களோட சொந்தத்துக்கெல்லாம் வந்து இந்த பசுமை வழி சாலை திட்டத்தை கொடுத்துட்டாரு, அதனால் பல கோடி அவருக்கு லாபம், இப்படியெல்லாம் பேசுறது உண்டு. இது எந்த கட்சியும் செய்யலையா அப்படின்னா எல்லா கட்சியும் செய்யுது. அப்போது எல்லா கட்சியும் தூயவர்கள், இன்னைக்கு bjp மட்டும்தான் அப்படி அந்த ஸ்டாண்டில் நிற்குதா அப்படின்னா கிடையாது. எல்லா கட்சிகளும் ஒரு டெண்டர் போனால் அதுக்கான கமிஷன்ஸ் வாங்குறதும் ஒரு எல்லாமே நடக்குது. இப்போ bjp இன்னொரு விஷயத்தையும் செஞ்சுருக்கு, நாம் அதையும் இங்கே பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. என்னன்னா, பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து நூறு கோடி இரநூறு கோடி ஆண்டுக்கு வரி கட்டணும் அப்படின்ற இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் வரி வரியை தள்ளுபடி செஞ்சுருக்கிறாங்க. எப்படி செய்ய பண்ணாங்கன்னா, ஒரு இரநூறு கோடி நான் வரி வரி கட்டணும் அப்படின்னா நூறு கோடிக்கு நான் ஆண்டு ஆண்டு வந்து பிஜேபிக்காக எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருவேன், எனக்கு இரநூறு கோடி வரிச்சலுகை கிடைக்கும். அப்போது எனக்கு நூறு கோடி தான் லாஸு, எனக்கு நூறு கோடி லாபம். நாம் மொத்தமாக வந்து கவர்மெண்ட்டு கட்டினா இரநூறு கோடி, நீ கவர்மெண்ட்டு கட்டாத, கவர்மெண்ட் எப்படி நாசமாக போனால் நம்மளுக்கு என்ன, நீ எனக்கு கூட நூறு கோடி, நான் உனக்கு நூறு கோடி நான் ஃப்ரீயாக தரேன், கவர்மெண்ட்டுக்கு ஏன் கட்டுறேன்? அதாவது சட்டம் எல்லாம் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட்டையும் மக்களையும் ஏமாற்ற முடியும் அப்படின்றதுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பிஜேபிக்காரங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் எலக்ட்ரோல் விஷய பாண்ட் விஷயத்தில் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் E D, I T raid, C B I raid, இந்த மாதிரி ரெய்டு விட்டு கம்பெனிகளை மிரட்டி அங்கேருந்து அந்த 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 ரெய்டு போனதுக்கும் இவங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அந்த கம்பெனி எலக்ட்ரல்ஸ் பாண்ட்ஸ் வாங்கினதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்குள்ளே பல ஆயிரம் கோடிகளை வாங்கி அதை அந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி கேஸுகளும் இன்னும் பெண்டிங்கில் அது அப்படியே முடங்கி போய் அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணவும் முடியாத அது அப்படியே கிடக்குது அந்த கேஸு. அந்த கேஸ் வந்து அந்த அதிகாரிகளும் இதுக்கு ஒத்து போகிறாங்க அப்படிங்கிறது தான் அவலத்திலும் அவலம். இந்த மாதிரி விஷயம் மாநிலங்களில் இல்லை மற்ற கட்சிகளில் நடக்கல. மற்ற கட்சிகள் இதை நடத்த முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆட்சியில் இருந்தாலும் மாநிலத்தோட ஆட்சியில் தான் இருப்பாங்க. நீங்கள் மிஞ்சி போனால் வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு வேணால் பேசி மிரட்டலாமே தவிர இந்த மாதிரி இடியை வச்செல்லாம் யாராலையும் மிரட்ட முடியாது. மற்ற கட்சிகளை இதை பழி சுமத்த முடியாது. ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வேணான்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்தை காப்பாற்றணும், அந்த இதை விஷயத்தை காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு அலையிறது யாருன்னா bjp தான். மற்ற கட்சிகளை வந்து தவறாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி பல ரூபங்களில் எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்தில் bjp விளையாண்டுருக்கு. நாலாயிரத்தி ஐநூறு கோடி சிக்கிமில் மார்டின் வந்து மோசடி பண்ணுறாரு. இதிலிருந்து அவர் தப்பிக்கணும், இடி போகுது. ஏன்னா இப்போ பிஎம்எல்ஏ சட்டத்துக்கு கீழே தான் அது வருது. இடி வந்து பாயுது, இடி அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுது, இடி விசாரணை போடுது. உடனே ஆயிரத்தி முந்நூற்றம்பது கோடி இது வரைக்கும் அவர் கொடுத்துருக்கிறார். அதில் ஒரு நானூறு கோடிக்கு மேலே அவர் வந்து மார்ட்டின் வந்து நானூறு கோடிக்கு மேலே எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கி bjp கொடுத்துருக்கிறாரு. உடனே அவ அவங்களுடைய கேஸ் வந்து அப்படியே நிலுவையில் விடுறாங்க, அவரை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து மார்ட்டின் வந்து இன்றைக்கி விடுபட்டு இன்றைக்கி லாட்ரி விற்கிற தொழிலையே அப்படியே விட்டுட்டு அவர் வந்து இன்றைக்கி உலகளவில் கோடீஸ்வரன் ஆயிட்டார். பல இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, கேமிங் கம்பெனின்னு தன்னுடைய வருவாய்க்கு அவர் வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் சம்பாதிக்க முடியுமோ எல்லா வகையிலையும் சம்பாதிச்சு இன்னைய வரைக்கும் நிறைய எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கிட்டு எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. DMK க்கும் நானூறு கோடிக்கு மேலே கொடுத்துருக்குறாரு. இப்போ DMK வந்து மொத்தமாக எவ்வளோ வாங்கியிருக்குதுன்னா அறுநூறு கோடிக்கு மேலே வாங்கியிருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் எல்லா கட்சிகளும் ஊழல் செய்திருக்குது electrol bond விஷயத்தில் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை வைக்கிறோம், ஒரு கணிப்பு சொல்கிறோம். தி bjp க்கு மட்டும் நீங்கள் கேட்பீங்களா அப்படின்னு கேட்குற சங்கிகளுக்கு modi மேலே எனக்கு பிரியம் ஜாஸ்தி, modi தான் எனக்கு முக்கியம், modi க்காக நான் என்ன வேணால் செய்வேன்னு சொல்கிற அந்த மணிகண்டன் மாதிரி கிறுக்கு பசங்க, மணிகண்டன் மாதிரி பிச்சைக்கார நாய்கள், இவங்களுக்கு எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் பிழைக்க தான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்கிறீங்க. அந்தந்த கட்சிகள் அந்தந்த கட்சிகளுக்கு நிதி வருவாய் ஏற் ஏற்படுத்திக்கணும். நிதி இருந்தால் தான் நம்ம போட்டியிட முடியும், செலவு பண்ணணும். ஒரு கட்சியை வளர்த்துறது, கட்சி ஒவ்வொரு வாட்டி எலெக்ஷன் நிற்கும் போது நிறைய செலவாகுது, ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், இது எல்லாமே நடக்குது. அப்போ இதுக்கெல்லாம் பணம் வேணும் அப்படின்னா அவங்க நிதி திரட்ட தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கிற மொத்த electrol bond விஷயத்துக்கும் மொத்த எலக்ட்ரல் பாண்டில் வந்த எல்லா கட்சிகளும் தவறு செஞ்சு பணம் வாங்கியிருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மத்திய அரசாங்கத்தை ஆண்ட ஆண்டு கொண்டு இருக்கிற பாஜக அரசாங்கம்தான். அவங்களால மட்டும்தான் இந்த ஊழல், இவ்வளோ பெரிய ஊழல், மெகா ஊழல் நடந்ததை தவிர வேறு எந்த கட்சியும் கிடையாது. bjp மக்களுக்கான கட்சி அல்ல, மக்கள் நலன் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு நிதி இது மட்டும்தான் முக்கியம். நாங்கள் மார்வாடிஸு, நாங்கள் வந்து பனியாஸு, நாங்கள்லாம் வந்து பணத்து மேலே தான் குறியாக இருப்போம், குஜராத்திஸு, குஜராத் மாடல், அந்த மாதிரி இருக்கிறவனை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. நீங்கள் யாருக்கோ போட்டுட்டு போங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.